வணக்கம் நண்பர்களே. காலையிலே வந்து தோசை ஊற்றி வச்சாங்க அம்மா. இது வந்து டெய்லி கிடைக்காது இந்த தோசை. என்றைக்கோ ஒரு நாளைக்கு, வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மட்டும்தான் காலையில் சாப்பிட முடியும். மீதி நேரம் ஃபுல்லாக இந்த மதியானத்தில் ஒண்டி தான் சாப்பாடு. அதுக்கப்புறம் நைட்டு, காலையில் இருக்காது. ஒரே பசியாக இருந்ததுனால தோசை ஊற்றி கொடுங்கன்னு தோசை ஊற்றி கொடுத்தாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்களாம் காலையிலே சாப்பிட்டுருவீங்க. சட்னி வந்து நேற்று வச்சாங்க. சட்னி வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல. இந்த சட்னி இருக்காது. நல்ல சட்னி இருந்தால் தோசை இருக்காது, தோசை இருந்தால் சட்னி இருக்காது. இதுதான். என்னப்பா? என்னது? ஆ, வை. குழந்த. அந்த அவனுக்கு வேண்டியதான் நான் வெளியில் போகிறதே விட்டுட்டாங்க. அதிக நேரம் அவன் கூடயே இருக்கணும். நிறைய நண்பர்கள்லாம் வீடியோ பார்க்குறீங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்ருங்க. உங்கள் நண்பர்களெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வீடியோ பார்க்குறீங்க தவிர லைக் பண்ண மாட்டீங்க.
சட்னி தான் இல்லை. சட்னி இருந்தால் நிறையா தோசை சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். நம்ம போடுற வீடியோ அனைத்துமே போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா வீட்டிலே வந்து இந்த காரா சேவு, காரா பூந்தி இதெல்லாம் வந்து வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். அதிகம் பேர் வீடியோவை போய் பார்க்க மாட்டீங்களா என்னன்னு தெரியல. ஆனால் நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போட்டால் நிறைய சப்ஸ்கிரைபர் தான் அதிகம் பேர் வரீங்க. ஆனால் வீடியோவை போய் பார்க்க மாட்டீங்களா? இது சட்னி இல்லைங்க, வெறும் தோசை தான் இருக்குது. வெறும் தோசை சாப்பிட்றதுக்கு சுத்தமாக பிடிக்காது. கொஞ்சோண்டு சட்னி இருந்தது, அதை ஊற்றி சாப்பிட்டேன். சுத்தமாக சட்னி இல்லை. வெறும் தோசை சாப்பிட சுத்தமாக பிடிக்காது. தோசை இல்லை.